இந்த பொண்ணு மலைக்கு நடுவில் இருக்க ஒரு ஹார்ட் பேஷண்ட்டை பாத்துக்கிறதுக்காக போறா. ஸோ இப்போ இவன் வந்தது அவ பாய் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி சொல்லலாம்னு கால் பண்றா. ஆனா அங்க சுத்தமாவே டவர் இல்ல. இந்த பொண்ணுமே ஸ்டார்டிங்ல எல்லா வேலையும் செஞ்சுட்டு அந்த அம்மாவையும் நல்லபடியா பாத்துக்கிறா. ஸோ இப்படியே நாட்கள் வாரங்களா மாறுது. இப்படி இருக்க ஒரு நாள் அந்த அம்மா வீட்டுல தூங்கிட்டு இருக்கும் போது திடீர்னு எந்திரிச்சு வந்து அந்த பொண்ணோட முடி பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ஹீரோயினுமே டக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா எல்லாமே கனவு. ஸோ இதே மாதிரி ஒரு நாள் அவளோட போனு தானாவே கீழே விழுந்து உடஞ்சிருது. அப்ப போன் சர்வீஸ் பண்றவர் வந்து பார்த்துட்டு நான் போயிட்டு வர்றதுக்கு ஒன்னு ரெண்டு வாரம் ஆகிடும் சொல்லிடுறாரு. இப்படியே நாலு வாரம் ஆகிடுது. ஹீரோட கையெல்லாம் தோல் கொஞ்சம் கொஞ்சமா சுருங்க ஆரம்பிக்குது. இப்பதான் பெரிய ட்விஸ்ட் என்னன்னா அவன் முன்னாடி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறது அவளோட பாய் ஃப்ரெண்டு மாதிரி காமிக்கிறாங்க. ஆக்சுவலா பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு பாம்பு அவரை கடிக்க போகவும் ஒரு அரசர் தடுத்திருப்பாரு. அந்த அரசருமே இறந்து போற தருவாயில இருக்கும் போது அந்த முனிவர் அவரை காப்பாத்தி என்ன காப்பாத்தின உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கிறாரு. அவரும் அந்த முனிவர் கிட்ட எனக்கு எப்பயுமே இளமையா இருக்கிற மாதிரி வரம் வேணும்னு கேட்கிறாரு. அந்த முனிவர் அந்த வரத்தை தந்து ஒரு இளம்பெண்ணோட கருவை கலைச்சு அந்த ரத்தத்தை கொண்டு வந்து இந்த வேர் மேல ஊத்துனா இதுல ஒரு பூ பூக்கும், அந்த சாப்பிட்டீங்கன்னா எப்பயுமே நீ இளமையா இருப்பேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த முறையை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பண்ண முடியும்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த கருவை கலைக்க முடியலன்னா அந்த கரு குழந்தையா உருவாகி உன்னை கண்டிப்பா கொல்ல வரணும்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இதனால பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அவளை இந்த இடத்துக்கே வர வச்சிருப்பான்.